Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராவது உறுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை ஒரு பிரபல ஜோதிடர் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த செய்தியினுடைய பின்னணி குறித்து நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டு வரும் பொழுது அந்த வருடம் ஒரு குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கணிப்புகளை பலரும் சொல்வதுண்டு. அந்த வகையில் ஒரு முன்னணி ஊடகத்தில் நடத்தின அந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஜோதிடர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் அவருக்கு வந்து ஒரு மிக சிறந்த ஒரு ஆண்டாக இருக்கும் ஒரு அரசியல் சார்ந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் சொல்லும் பொழுது சீமான் அவர்களினுடைய அந்த தனித்து நிற்கும் குணமும் அவரினுடைய துணிச்சலும் தான் இதை சாத்தியப்படுத்தி கொடுக்க போகுது. சீமான் அவர்கள் இதுவரைக்கும் எப்படி தனித்து துணிச்சலாக களமாடினாங்களோ அதே மாதிரி நீ அடுத்து வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் அதே மாதிரி நின்றாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் ஒரு வாக்கு வங்கியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது அவரை சட்டமன்ற உறுப்பினராகவும் மாற்றும் அப்படிங்கிறது அவருடைய கணிப்பு. இப்போ இந்த விஷயங்களை வந்து ஜோதிடர் ஒருத்தர் சொல்லி தான் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறது இல்லை, அது நம்ம களத்தில் பார்க்கும்போதே தெரியும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களே தனித்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கொடுத்த ச பேட்டிகளே அதுக்கு சிறந்த உதாரணங்களாக இருக்கும். தனித்து நிற்பது தான் தன்னுடைய பலம் அப்படிங்கிறத முழுவதுமாக உணர்ந்து களமாடக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் தான் சீமான். எது எப்படி இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உண்மையாகவே டேட்டா படி ஸ்டாட்டிஸ்டிக்கலாக வந்து சீமான் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சில விஷயங்கள் இன்னும் தெளிவான ஒரு புரிதலை வந்து ஏற்படுத்தும். சீமான் அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் அவர் வந்து முதல் முதல்ல அரசியல் களத்தில் நேரடியாக களமிறங்கின வருடம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட்டாங்க. சீமான் அவர்களும் கடலூர் தொகுதியில போட்டியிட்டாங்க. அப்படி போட்டியிடும் பொழுது நாம் தமிழர் கட்சி ஒட்டு மொத்தமாக ஒரு விழுக்காடு வாக்குகளை தான் அந்த தேர்தலில் வந்து பெறுறாங்க. ஸோ இப்படியான சூழல்ல அடுத்தடுத்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி பங்கேற்கிறாங்க. அது நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி. இப்படியாக இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய அளவின்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இனிமேல் சட்டமன்றத்துக்குள்ள நுழையிறதுக்கு அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட தொகுதியில முப்பது விழுக்காடுக்கும் வாக்குகளுக்கு மேலே அவர்கள் வந்து வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. குறைந்தபட்சம் அந்த வாக்குகள் இருந்தால்தான் கூட்டணியே இல்லாமல் தனித்து நிற்கும் பொழுது அந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது சாத்தியமாக அமையும். சீமான் அவர்களுக்கு அது மாதிரி வாக்குகள் வாங்குறது சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படின்னா நிச்சயமா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா கடந்த முறை திருவொற்றியூர் தொகுதியில சீமான் அவர்கள் போட்டியிடும் போதுமே கிட்டத்தட்ட வந்து ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை சீமான் அவர்கள் பெற்றிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியிலேயே அதிக வாக்குகளை பெற்றதும் சீமான் அவர்கள் தான். ஆனால் திருவொற்றியூர் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வலுவான பகுதியா இல்லை, நாம் தமிழர் கட்சி இதற்கு முன்னாடி அங்கே போட்டியிட்டு அதிக வாக்குகளை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அதிக வாக்கு வங்கியை கொண்டிருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது.
திருவொற்றியூர்ல சீமான் அவர்கள் போட்டியிட்டது அங்கு அதானியினுடைய காட்டுப்பள்ளி துறைமுகம் வந்து வரப்போகுது, அதற்கு எதிராக நான் வந்து போராடணும், அதற்கு இந்த இடம் சரியாக இருக்கும்னு சொல்லி தேர்வு பண்ணி போட்டியிட்ட இடம் தான் திருவொற்றியூர். ஆனால் திருவொற்றியூரை தாண்டி சீமான் அவர்களுக்கு கிட்டத்தட்ட அதிக அளவில் வாக்குகளை வாங்கி கொடுக்கக்கூடிய தொகுதியிலும் பல விஷயங்கள் இருக்கு. குறிப்பாக நாம சிவகங்கையை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட சிவகங்கையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே கிட்டத்தட்ட பதினோரு விழுக்காடு வாக்குகளை பெற்ற ஒரு தொகுதியாக சிவகங்கை தொகுதி இருந்தது. ஒரு ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கும். அப்படி பார்த்தாலும் கூட அந்த சிவகங்கை தொகுதியில் கிட்டத்தட்ட பதினைந்து விழுக்காடுக்கும் மேலே வாக்குகளை நாம் தமிழர் கட்சியானது பெற்றிருக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில் மட்டும். அப்போ இந்த தொகுதியில் சீமான் அவர்கள் போட்டியிட்டார் அப்படின்னா நிச்சயமாக அவருடைய வாக்கு வங்கியானது இரண்டு மடங்கு மூன்று மடங்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து சரளமாக இருக்குது. அதாவது குறிப்பாகவே நாடாளுமன்றத்தில் எடுக்கக்கூடிய வாக்குகளை விட இரண்டிலிருந்து மூன்று மடங்கு அதிக வாக்குகள் ஒரு மாநில கட்சி வாங்கும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத விதி. குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு அது அப்படியே நடந்திருக்கு. அவர்கள் ஒரே நிலைப்பாட்டில் கூட்டணி போகாமல் இருக்கும் முறை. அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியானது நான்கு விழுக்காடு வாக்குகள் வந்து வாங்குறாங்க. அப்போ இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வாங்கிய வாக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு. அப்போ அப்படியே வந்து ஒரு நான்கு அப்படியே ஒரு எட்டு ஆறதுக்கு பதிலாக ஏழாயிரம் இருக்கு, கிட்டத்தட்ட இரண்டு விழுக்காடுக்கு சமமான வாக்குகள் தான். இப்போ நம்ம அப்படியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை பார்க்கும் பொழுது இப்போ இங்கே எட்டு விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ இது வந்து அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா இரண்டு மடங்கு ஆகும் பொழுது ஒரு பதினாறு விழுக்காடு வாக்குகளாக இருக்கும். ஆனால் ஏற்கனவே சிவகங்கை அந்த சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழரானது இதே அளவுக்கு கணிசமான இரட்டை இலக்க வாக்குகளை வைத்திருக்காங்க. அப்படிங்கும்போது அப்போ அது வந்து இரண்டு மடங்கு ஆகும் பொழுது அவர்கள் வந்து ஒரு முப்பது விழுக்காடு வாக்குகளை தாண்டுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது சீமான் அப்படின்ற நபர் இல்லாமல் வேறு ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதி நின்றாலே இது சாத்தியமாகுது அப்படிங்கிற சூழல்ல இப்போ சீமான் அவர்கள் நிற்கும் போது அந்த தொகுதியினுடைய வேல்யூவே வந்து வேற மாதிரி இருக்கும். அந்த தொகுதியினுடைய அந்த நட்சத்திர அந்தஸ்து அப்படிங்கிறதும் வந்துடும். இப்போ இன்னுமே அந்த தொகுதிக்கு கூடுதலான கவனம் ஊடகங்கள்லையும் கிடைக்கும். சீமான் அவர்களும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் போட்டியிடுற தவிர்த்தே வந்திருக்காருன்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மக்கள் பிரச்சனை சார்ந்த பகுதிகளிலே அவர் அதிகமாக போட்டி போட்டிருக்காரு. ஆரம்பத்தில் வந்து கடலூராக இருக்கட்டும், அப்புறம் திருவொற்றியூராக இருக்கட்டும், இப்படியாக இடங்கள்ல தான் அதிகமாக போட்டி போட்டிருக்காங்க. இன்னும் தென் மாவட்டங்கள் பக்கம் வரல. ஆனால் இந்த முறை சீமான் அவர்கள் அங்கே போட்டி போடணும் அப்படிங்கிறது பலரினுடைய விருப்பமாக இருக்குது. காரணம் வந்து வாக்குகள் அங்கே அதிகமாக இருக்குது. மேலும் அது சீமானினுடைய சொந்த தொகுதியாகவும் அமையும். அப்போ சொந்த தொகுதியிலே சீமான் அவர்கள் போட்டி போடுறார் அப்படிங்கும்போது இன்னுமே அதோடைய வேல்யூ வந்து ரொம்பவே அதிகமாகும். இப்போ அப்படியாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதி எது அப்படிங்கிறதுக்கான ஒரு பார்வையும் அதிகமாக இருக்குது. ஸோ நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் சீமான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னா அவர் கூட சேர்ந்து எத்தனை எம்எல்ஏக்கள் போகிறாங்க, எத்தனை சட்டமன்றத்துக்குள்ள போகிறாங்க அப்படிங்கிறது தனி.
இப்போ நாம் தமிழர் கட்சி எப்படி வந்து சிவகங்கையில் வலிமையாக இருக்காங்களோ அதே மாதிரி அவர்கள் தூத்துக்குடியிலையும் வலிமையாக இருக்கிறாங்க. இது மாதிரியான பல பகுதிகளிலையும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெறும் அளவிற்கு சாத்தியக்கூற உள்ள தொகுதிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே சீமான் அவர்கள் எந்த தொகுதியில் நின்றாலும் அந்த தொகுதி வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவில் நாம் தமிழருக்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும். அதிலும் குறிப்பாக ஏற்கனவே ஒரு களம் வந்து அமைந்திருக்கக்கூடிய, ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட கட்சியினுடைய கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர்கள் போட்டியிடும் பொழுது அது இன்னுமே அவர்களுக்கு ஒரு அதிகப்படியான கூடுதல் வாக்குகளை பெற்றுத்தரும். அந்த மாதிரியான ஒரு தொகுதி தான் இப்போ நம்ம வந்து பார்த்தோம். இதெல்லாம் தாண்டி சீமான் அவர்களினுடைய அந்த எண்ணம் செயல்பாடு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நாம வந்து வெற்றி பெறணும், நாம எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர்கள் செயல்படுறதே கிடையாது. குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை நோக்கம்தான் சீமான் அவர்களுக்கு. இது நம்ம எப்படி ரொம்ப எளிமையாக சொல்ல முடியும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சீமான் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமான விஷயம். சீமான் அவர்கள் மட்டுமே கிடையாது, அவர் கூட சேர்ந்து ஒரு இருபது எம்எல்ஏக்கள் முப்பது எம்எல்ஏக்கள் வரைக்கும் உருவாக்குவதற்கு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அதற்கான அந்த பொட்டென்ஷியல் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அதிமுக கூட கூட்டணி போனாலும் சரி, திமுக கூட கூட்டணி போனாலும் சரி, இல்லை பாஜக கூட போனால் முதல்வர் வேட்பாளராகவே உங்களை நிற்க வைக்கணும் அப்படிங்கிற அளவிற்கு அவர்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. இப்போ எங்கே போய் நின்னாலுமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படிங்கிறதும் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி கூட்டணின்னு ஒன்று போனாங்க அப்படின்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வந்து உருவாவாங்க. மேலும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும் அரசியல் களத்தில், அதிகார மையத்தில். பட் இருந்தாலும் அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ச ஒரு சமரசமாக அமைஞ்சிரும். ஒரு சமீப கால தேவைக்காக நம்ம அதை முடிச்சுக்கிற மாதிரி ஆகிடும். அப்படி பண்ணக்கூடாது. நாம் ஒரு நீண்ட கால அரசியலை நம்ம வந்து பண்ணுறோம், ஒரு மக்களுக்கான ஒரு பெரிய பயணத்தில் நம்ம வந்து ஈடுபட்டிருக்கோம். அதனால் வெற்றி ஒன்றை மட்டுமே இலக்காக வைக்கணும். அந்த வெற்றிங்கிறது தமிழ்நாட்டினுடைய அந்த அரசியல் களத்தில் அடிப்படை மாற்றத்தையே நம்ம கொண்டு வர்ற அளவுக்கான விஷயமா இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு, பழைய சிஸ்டமை மொத்தமாக நம்ம வந்து மாற்றணும். அதுக்கு தான் நாம் வந்து வந்திருக்கோம். அடிப்படை அமைப்பு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கு அதிகாரம் வேணும். அது முழுமையாக நம்மளுடைய அதிகாரமாக இருக்கணும். நாம் வந்து கூட்டணி போயிட்டு அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய சில சீட்டுகளை வைத்து நாம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுல சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா தனித்து நின்று வென்றால் மட்டுமே அது நாம் தமிழர் கட்சி தான் வெற்றியாகவே அதை வந்து கருதி கொள்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்கள் இவர்கள் இப்போ செய்த தவறை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுற இடத்துல தான் பண்ருட்டி வேல்முருகன் அவர்களாக இருக்கட்டும், பாமக அவர்களாக இருக்கட்டும், விசிக அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறு பண்ணிட்டாங்க, அந்த தவறை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி உறுதி எடுத்து களத்தில் நிற்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் தான் சீமான் அவர்கள். நம்ம கூட்டணியும் போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கொள்கைகளை அவர்களிடம் சமரசம் செய்ய வேண்டியிருக்கும். நாம வந்து அவர்கள்கிட்ட அடிபணிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதனால நாம் அதை பண்ணவே கூடாது அப்படிங்கிறதும் இவர்களுடைய ஒரு ஒற்றை கருத்து. இந்த ஜோதிடர் சொன்ன விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்து நின்றால் சீமானுக்கு வெற்றி அப்படிங்கிறது அவர் சொன்ன கருத்து. ஸோ கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் தனித்து தான் நிற்பார் அப்படிங்கிறதும் நமக்கு ரொம்பவே தெளிவாக தெரிய வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சிக்கு களம் எப்படி அமையுது, சீமான் அவர்கள் தனித்து நின்று களத்தை வந்து எப்படி எந்த அளவிற்கு சாதிக்கிறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாங்களா அப்படிங்கிறத கூடுதலாக இன்னொரு விஷயமும் நாம் வந்து கவனிக்கணும். சீமான் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு பார்வையோடு தான் அரசியலை வந்து அணுகுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தனித்து நின்றோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நம்மளை மையமாக வைத்து ஒரு மாபெரும் கூட்டணி உருவாகும். அன்னைக்கு நாம தான் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பிளேயராக இருப்போம் அப்படிங்கிறதையும் சீமான் அவர்கள் ஒரு நீண்டகால செயல் திட்டமாக வைத்து தான் பணியாற்றிட்டு இருக்காங்க. குறிப்பாக இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபது விழுக்காடுக்கும் மேலே வாக்குகளை பெற்றுட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நம்மளுடைய தலைமையை ஏற்று நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவிலான ஒரு பிரம்மாண்டமான ஒரு அணியை வந்து உருவாக்க முடியும். அது வெற்றியை நோக்கி ரொம்ப சுலபமாக வந்து பயணிக்க முடியும் அப்படிங்கிற அளவிற்கான ஒரு செயல் திட்டத்தில் தான் நாம் தமிழர் கட்சியானது பயணிக்குது. ஸோ நம்ம சீமானினுடைய செயல் திட்டங்கள் களத்தில் எந்த அளவுக்கு அவர்களுக்கு பிரதிபலன் அளிக்குது, மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சீமான் அவர்களினுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.